அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து கால பராமரிப்புக்கள் அல்லாஹுடைய தூதர் வலை வசல்லம் அவர்கள் விடுமுறை காலங்களில் விடுமுறை விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய வழிமுறைகளை நமக்கு சொல்லித்தருவார்கள் பொதுவாக குழந்தைகளை விளையாட அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது அன்னை ஆயிஷா நாயகி ரதியு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள் நான் சிறுமியாக இருந்தபோது பொம்மைகள் வைத்து விளையாடுவேன் எனக்கு சில தோழியர் இருந்தனர் அவர்கள் என்னுடன் விளையாடிக் கொண்டிருப்பார்கள் இந்த செய்தி சஹுல் புகாரியிலே ஆறு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குழந்தைகள் பிள்ளைகளுடைய உடல் நலத்திற்கு விளையாட்டு ஒரு சிறந்த ஒன்றாகத்தான் பாவிக்கப்பட்டு வந்தன இருந்தபோதிலும் தற்காலத்தில் பிள்ளைகளுக்கு அதிகமான முறையிலே அவர்களுடைய படிப்பு சுமையை ஏற்றி அவர்களுக்கு ஓய்வு இல்லாமல் விளையாடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்காமல் அவர்களை சதா அந்த படிப்பு படிப்பு என்கிற ரீதியிலே ஈடுபடுத்தி கொண்டிருப்பதுதான் தற்போது பெரும்பாலும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்று பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் ஒரு விஷயத்தை சொல்லும் நபி நபிசல்லாஹ் செல்லும் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் இரவில் தொழும்போது உறக்கம் மேலிட்டு நாவில் குரானுடைய வசனங்கள் வராமல் தடைபட்டு தாம் என்ன சொல்கிறோம் என்பதை அவர் அறியாத நிலைக்கு சென்று விடுவாரானால் அவர் படுத்து உறங்கட்டும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபுரார் ரதி அல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹேஹ் முஸ்லீமில் ஒன்று நான்கு நான்கு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தொழுகை என்பது அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு அந்த வழிபாட்டில் கூட ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி கொடுத்து உறக்கமாக உபரியான வணக்கமா என்று வந்தால் உறக்கம்தான் அந்த இடத்திலே முதன்மைக்குரியதாக பாவிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹூ அலைவாசல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் ஒரு முறை அபிசீனியர்கள் அதாவது எத்தியோப்பியர்கள் ரபிசல்லாஹ் அலைவாசல்லம் அவர்களுக்கு முன்பாக தங்களுடைய விளையாட்டுக் கருவிகளை வைத்து ஈட்டிகளால் விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்போது உமர்வலியல்ல அவர்கள் வந்து இதை பார்த்து கோபமடைந்து குனிந்து சிறு கற்களை எடுத்து அவற்றால் அவர்களை அடித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹி வசலம் அவர்கள் உமரே அவர்களை விடுங்கள் என்று கூறினார்கள் மற்றொரு அறிவிப்பிலே இந்த விளையாட்டு பள்ளிவாசருடைய வளாகத்தில் நடைபெற்றதாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த செய்தி சொகைகுள் புகாரியிலே இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபிசீனியர்கள் பள்ளியிலே வீர விளையாட்டுக்கள் விளையாடும் போது என் அறைவாசலில் நபிசல்லாஹ் செல்லம் அவர்களுடைய மேலாடையால் என்னை மறைத்த நிலையிலே வீர விளையாட்டை பார்த்து கொண்டிருந்தேன் என்று அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்ற செய்தியும் சஹிஹுல் புகாரியிலே நான்கு ஐந்து நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது விளையாட்டு என்பது எந்த அளவிற்கு உடலுக்கு வலிமை ஊட்டக்கூடியது என்பதையும் அந்த விளையாட்டிற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைவாசலம் அவர்கள் தன் சமுதாயத்தவர்களை வழிநடத்திய விதம் அவர்களை ஆர்வப்படுத்தி விதம் ஒரு நிகர்காட்ட முடியாத ஒன்றாகத்தான் பாவிக்கப்படுகிறது அந்த அளவிற்கு விடுமுறை காலங்களிலே குழந்தைகளை பிள்ளைகளை நன்றாக விளையாட அனுமதிக்க வேண்டும் அந்த காலங்களிலே அவர்களை இரவிலே நேரத்தோடு உறங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் இப்படிப்பட்ட நடைமுறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நம் பிள்ளைகளுக்கு மத்தியிலே பின்பற்றப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் நல ரீதியாக வலிமையுள்ளவர்களாக மன ரீதியாக வலிமையுள்ளவர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாலிப்பானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தும்